ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நூற்றி பதினெட்டாவது சங்கீதம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீதியின் வாசல்களைத் திறவுங்கள், நான் அவைகளுக்குள் பிரவேசித்துக் கர்த்தரைத் துதிப்பேன்.
மனுஷர்களுக்கு நன்மை உண்டாகும்படி வேதாகமத்தில் குறிப்பிட்டு சொல்லப்பட்ட வாசல்கள் பல உண்டு. அவைகளில் ஒன்றுதான் நீதியின் வாசல்கள். இந்த வாசலின் பெயரிலேயே நீதி சேர்ந்திருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இதில் பிரவேசிக்கிற மனுஷர்கள் நீதியின் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வார்கள். வாழ்க்கையில் பல அநீதிகளையும் சந்தித்து அதனால் உண்டான பாதிப்புகளை அனுபவிக்கின்றவர்களுக்கு தேவனால் இந்த வாசல் திறந்து கொடுக்கப்படுகின்றது. நீதியின் வாசல்கள் மனிதர்களால் திறக்கப்படுவது இல்லை, தேவனே திறந்து கொடுக்கின்றார். இந்த உலகத்தில் அநேகர் அநீதியினால் பாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டு ஒடுங்கி இருக்கின்றார்கள். அவர்களையெல்லாம் தேவனுடைய கண்கள் கவனித்து கொண்டிருக்கின்றது. நீதியின் வாசல்கள் திறக்கப்படுவதற்குரிய காரணத்தை இதற்கு முந்தைய வசனங்களில் நம்மால் பார்க்கிறதற்கு முடியும். சங்கீதக்காரன் மிகப்பெரிய நெருக்கத்தை பிற மனிதர்களால் சந்தித்தார். அதை குறித்து எல்லா ஜாதியாரும் என்னை வளைந்து கொள்ளுகிறார்கள் என்றும், என்னை சுற்றிலும் வளைந்து கொள்ளுகிறார்கள் என்றும், தேனீக்களைப் போல என்னை வளைந்து கொள்ளுகிறார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டு சொல்லுகின்றார். ஏன் அவர்கள் என்னை வளைந்து கொள்ளுகிறார்கள் என்கிறதற்கு காரணத்தையும் அவரே குறிப்பிட்டு சொல்லுகின்றார். நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய் என்று. அநேக மனுஷர்கள் அவருக்கு விரோதமாக எழும்பி அவரை சுற்றி சூழ்ந்து கொண்டு எப்படியாகலும் இவனை தள்ளிவிட வேண்டும் என்கிற ஒரே குறிக்கோளோடு செயல்பட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் இவரோ கர்த்தரை பற்றி உத்தமமாயிருந்து எவருக்கும் தீங்கு செய்யாமல் இருந்தபடியினால் தேவன் அவருடைய நீதியின் வாசலை திறந்து கொடுத்தார். அநீதிகள் நம்மை சூழ்ந்து கொள்ளுகின்ற சோதனை காலங்களை கடந்து வரும்போது நீதியின் வாசல்கள் நமக்காக திறக்கப்படுகின்றது. நீங்கள் பல மனுஷர்களால் வளைந்து கொள்ளப்பட்டும் சூழ்ந்து கொள்ளப்பட்டும் உங்களை உங்கள் ஸ்தானத்திலிருந்து தள்ளிவிடும்படிக்கு எதிராக எழும்பி சூழ்ச்சி செய்கிற சூழ்நிலைகளிலெல்லாம் நீங்கள் கடந்து சென்று கொண்டிருப்பீர்கள். ஆனால் ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், தேவன் உங்களுக்கு நீதியின் வாசல்களை வைத்திருக்கிறார். இந்த வசனம் நீதியின் வாசல்கள் என்று பன்மையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒரு வாசல் அல்ல, பல வாசல்கள். ஆகவே அநீதி நிமித்தம் பாதிக்கப்பட்டு வேதனைப்பட்ட உங்களுக்கு சில நீதியின் வாசல்களை தேவன் திறந்து கொடுப்பார். நீங்கள் அவைகளுக்குள் பிரவேசித்து கர்த்தருடைய நன்மையை அனுபவிக்கப் போகின்றீர்கள், தேவனை துதிக்கப் போகின்றீர்கள். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையிலே அநீதியினால் உண்டான வேதனைகளையும் பாதிப்புகளையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு நீதியின் வாசல்களை நீர் வைத்திருக்கிறீர் என்றும், பாதிக்கப்பட்டவர்கள் சீக்கிரத்தில் அவைகளுக்குள் பிரவேசித்து உம்மை மகிமைப்படுத்தப் போகிறார்கள் என்றும் எங்களோடு நீர் திருவுளம் பற்றி இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். வழுவாமல் காக்கிற உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.